என் அன்பு குழந்தையே, இன்று உன் பிரத்யங்கரா உன்னிடத்தில் கொண்டு வந்திருக்கின்ற செய்தியானது இந்த பிரத்யங்கராவிற்கே அதிர்ச்சியை கொடுத்த ஒரு செய்தியைத்தான். இது இத்தனை நாளும் உன் வீட்டிலா இருந்து கொண்டிருக்கின்றது. இது தெரிந்திருந்தால் அன்றே உன் வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளை எல்லாம் நான் தீர்த்திருப்பேனே. இதனை உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்தது யார் தெரியுமா? இப்படி பல விஷயங்களை உனக்கும் அதிர்ச்சியாகத்தான் கொடுக்க உன் அம்மா நான் வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே நமக்கு அதிர்ச்சியானதாக மாறுவதற்கு என்ன காரணம் தெரியுமா? எந்த விஷயங்களும் நமக்கு தெரியாமல் இருப்பதுதான். நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதனையே நாம் புரிந்து கொள்ளாமல் இருப்பதுதான். இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் சரியாக கவனிக்காமல் விட்டுவிட்டேன். இந்த வாழ்க்கையில் நமக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நம்மால் சரியாக கணிக்க முடியவில்லை. உன் இல்லத்திற்குள் ஒரு விஷயம் வந்து தங்கி இருக்கிறது. ஆனால் அது தெரியாமல் தான் நீயும் இருந்து கொண்டிருக்கின்றாய். இதையும் உன் அம்மா நான் இப்பொழுது கண்டுபிடிக்கவில்லை என்றால் காலம் முழுமைக்கும் அது உனக்கு தெரியாமலேயே போயிருக்கும். இந்த விஷயத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்தது சேர்த்தது யார்? உன் இல்லத்திற்குள் கொண்டு வந்து இதனை தங்க வைத்தது யார் என்பதனையும் நான் உறுதியாக தெரிந்து கொண்ட பிறகுதான் உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, என்ன நடக்கிறது இந்த வாழ்க்கையில், உன்னை சுற்றி என்ன விஷயங்கள் எல்லாம் வருகிறது என்பதனை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம். காரணமில்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் எண்ணி கலங்கிக் கொண்டிருக்க வேண்டிய நேரம் இல்லை இது. நம்மை தேடி வருகின்ற எல்லா உண்மைகளையும் தெரிந்து கொண்டு நமக்கு வருகின்ற பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வினை பெற வேண்டிய நேரம். மேலும் மேலும் பிரச்சனைகளை வளர்த்து கொண்டிருக்காமல், மேலும் மேலும் துன்பங்களை என்னவென்று பெற்று கொண்டிருக்காமல், உன்னோடு வருகின்ற இந்த நாட்களை எல்லாம் என் குழந்தை நீ சரியாக உனக்கு நான் கொடுக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் என்னவென்று நீ தெரிந்து கொண்டால் அது போதும். எல்லாமுமே உனக்கு நல்லதையே நடத்த வேண்டும் என்றால் நிச்சயமாக இனி எப்பொழுதும் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, எந்த நேரத்தில் நமக்கு இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனையெல்லாம் இந்த காலம் நமக்கு சொல்லிக் கொடுத்தாலுமே, சில நேரங்களில் இதுதான் என்று தெரிந்தாலுமே அதை நம்முடைய மனது ஏற்றுக்கொள்வதில்லை. நாம் நினைத்தது போலத்தான் எல்லாமும் இருக்க வேண்டும். நாம் எதிர்பார்ப்பது போலத்தான் எல்லாமும் இருக்க வேண்டும். அதில் ஒரு துளியளவு சரியில்லை என்றால் கூட அதையெல்லாம் நம்முடைய மனது ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. இதற்குத்தான் எப்பொழுதும் இந்த தாயானவள் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், நம்மிடம் என்ன இருக்கிறதோ அதை விட்டு விட்டு நாம் இல்லாதைத்தான் நம்முடைய மனது தேடி அலையும். நம்மிடம் இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் விட்டு விட்டு நம்மிடம் இல்லாத விஷயங்களை தேடி அலையும் பொழுதுதான் பேராசை என்ற ஒன்று நம்முடைய வாழ்க்கையில் வந்து விடுகின்றது. அதன் பிறகு நாமே நினைத்தாலும் நம்முடைய ஆசைகளை கட்டுப்படுத்திவிட முடியாது. ஆசைகள் ஒவ்வொரு நாளும் உனக்கு என்னவெல்லாம் சொல்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். நான் எதற்காக இப்பொழுது இந்த விஷயத்தை சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என்று யோசிக்கிறாயா? அம்மா, நீ சொன்ன விஷயத்திற்கும் இதற்கும் என்ன சம்பந்தம் என்றுதான் நீ கேட்கிறாய். என் பிள்ளையே, இங்குதான் சம்பந்தமே இருக்கிறது. உன்னுடைய ஆசையினாலும் உன்னுடைய எண்ணங்களினாலும் உன் வீட்டிற்குள் வந்து இந்த விஷயம் தங்கிவிட்டது. இது இங்கே இருந்த காலம் முதல் உனக்கு மேலும் மேலும் கஷ்டங்களும் வேதனைகளும் துன்பங்களும் உன்னை ஆட்டி படைத்திருக்கிறது. இதனை உன் பிரத்யங்கரா கண்டு கொண்ட பிறகுதான் இப்பொழுது உன்னிடத்தில் இந்த விஷயத்தை பற்றி என்னவென்று பேசிவிட வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எல்லாமுமே இங்கு எல்லோருக்கும் சரியானதாக இருந்து விடுவதில்லை. ஒரு சில விஷயங்கள் நமக்கு இந்த வாழ்க்கையில் நாம் விரும்பியதை கொடுத்தாலுமே ஒரு சில விஷயங்கள் நமக்கு ஆசைப்பட்டதை கொடுக்கவில்லைதான். ஆனால் அதற்காக நாம் வருந்துவது என்பது தவறான காரியம். அதற்கு பதிலாக அதை அடைய என்ன முயற்சிகள் செய்ய வேண்டும் என்று நீ நினைப்பதில்தானே உன் திறமை இருக்கின்றது. நாம் எப்படி இந்த விஷயத்தை பெற்றுக்கொள்ள முடியும் என்பதில்தானே நம்முடைய திறமை இருக்கின்றது. அதனால் எந்த காரியத்திலும் நீ அடைவதற்கு முயற்சிகளை செய்திருந்தால் என்றோ உன்னுடைய வெற்றி உன் வசமாகி இருந்திருக்கும்.
இந்த சுற்றி இருக்கின்ற மனிதர்களினுடைய எண்ணங்கள் எல்லாமுமே எப்பொழுது நீ உடைந்து போவாய், எப்பொழுது உன்னை காயப்படுத்தலாம், எப்பொழுது உன்னை வேதனைப்படுத்தலாம் என்பதில்தானே அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதனால்தான் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்த பல விஷயங்களை எல்லாம் நீ சரியாக புரிந்து கொண்டிருந்தாயானால் உனக்கு நடக்கின்ற எல்லாமுமே என்னவென்று உனக்கு நிச்சயமாக நீ தெரிந்திருக்க வேண்டும். என் குழந்தையே, எவ்வளவோ கஷ்டங்களும் சோதனைகளும் உனக்கு வந்துவிட்டது என்றாலும் இதனையெல்லாம் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் இது. என் குழந்தையே, உன்னுடைய மனநிலையை சாதகப்படுத்தித்தான் இவர் உள்ளே வந்திருக்கின்றார். அதுவும் உன் வீட்டிற்கு மிகவும் அருகாமையில் இருக்கின்ற இந்த பெண்ணின் மூலமாக. என் குழந்தையே, உன் வீட்டிற்கு அருகில் இருக்கின்ற ஒரு பெண் எப்பொழுதுமே அதிகமாக உன் வீட்டை தேடி வரவில்லை என்றாலும், இங்கு ஏதாவது ஒரு சம்பவம் நடக்கிறது என்றாலோ, வீட்டிற்குள் ஏதேனும் சத்தம் கேட்கிறது என்றாலோ, பிரச்சனைகள் நடக்கிறது என்றாலோ, உடனே எங்கிருந்தாவது இவள் ஓடி வந்து விடுகின்றாள். எங்கிருந்தாவது ஓடி வந்து இந்த பிரச்சனைகளை பற்றி தெரிந்து கொள்ள மிகுதியான முயற்சிகளை செய்கின்றாள். இப்பேற்பட்ட ஒருத்தி இங்கிருக்கும் பொழுது அவளோடு சேர்ந்துதான் இவரும் உள்ளே நுழைந்தது. அவள் சென்று விட்டால் இது செல்லவில்லை, அங்கேயே தங்கிவிட்டது. அப்படி என்னவாக இருக்கும்? என் குழந்தையே, நீ மிகுந்த மனவேதனையில் இருக்கும் பொழுது இந்த பெண் உன்னிடத்திலும் சரி, உன் இல்லத்தில் இருப்பவர்களிடத்திலும் சரி பேசிய வார்த்தைகள் அத்தனையும் எதிர்மறையானது. எதற்காக இப்படி செய்தீர்கள்? இப்படி நடந்து விட்டதே, நீங்கள் செய்தது தவறு, இனிமேல் இதை இப்படி செய்யாமல் அப்படி செய்யுங்கள் என்பது போன்ற தவறான வழிகாட்டுதல்களை இவளினுடைய பேச்சின் மூலமாக இவள் கொடுத்திருந்தாள். இதனை உன்னுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் அப்படியே என்னவென்று ஏற்றுக்கொண்டதுதான் இத்தனை கஷ்டங்களுக்கும் காரணம். அம்மா சொல்வது இப்பொழுதாவது என் குழந்தைக்கு புரிந்ததா? என் குழந்தையே, இவள் கொடுத்த ஒவ்வொரு எதிர்மறையான வார்த்தைகளும் உன் இல்லத்தில் அப்படியே தங்கிவிட்டது.
நீ என்ன செய்ய நினைத்தாலுமே உன்னுடைய மனது இவள் பேசிய வார்த்தைகளை கேட்டு அப்படியே உனக்குள் பதிய வைத்து கொண்டதனால் எதையுமே உறுதியாக உன்னுடைய மனது ஏற்றுக்கொள்வதில்லை. எந்த விஷயத்தையுமே நிலையாக உன்னுடைய மனது நினைப்பதில்லை. எந்த நிலையிலும் எதையும் கடந்து இந்த வாழ்க்கையில் நீ அத்தனை விஷயங்களையும் சரியாக புரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் எல்லாமும் என்னவென்று உனக்கு புரிய வந்திருக்கும். ஆனால் இவளினுடைய சூழ்ச்சிகளை அறியாமல் பேசிய வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் ஏற்றுக்கொண்டதன் விளைவு உன் இல்லத்தில் சில காலமாகவே எதுவுமே சரியாக நடக்கவில்லை. அம்மா சொல்கின்ற வார்த்தையில் உனக்கு நம்பிக்கை இல்லையா? என் குழந்தையே, சற்று சிந்தித்து பார். யார் உன் இல்லத்திற்கு வந்து சென்ற பிறகு பிரச்சனைகளாகவே வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு முன்பு கூட ஏதோ பரவாயில்லை என்று சென்று கொண்டிருந்த வாழ்க்கை இப்பொழுது யாரால் இத்தனை துன்பங்களை அடைந்திருக்கிறது என்று சற்று சிந்தித்து பார். யார் உன் இல்லத்திற்கு வந்து சென்ற பிறகு இந்த விஷயம் நடக்கிறது? யார் உன்னிடத்தில் எந்த விஷயத்தை பேசிச் சென்ற பிறகு இது போன்ற ஒரு சம்பவம் நடக்கிறது என்று சற்று நீ சிந்தித்து பார்த்தால் போதும். நிச்சயமாக அம்மா இன்று சொல்ல வந்ததை சொல்லி முடித்து விட்டேன் என்று அர்த்தம். எதையுமே நாம் சரியாக தெரிந்து கொள்ளும் பொழுது இந்த வாழ்க்கையிலும் நம்மை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் நமக்கு என்னவென்று சரியாக புரிந்துவிடும். உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக இன்றே தெரிந்து கொள்ள முயற்சி செய்வாயானால் நிச்சயமாக உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா நல்ல விஷயங்களும் உன் கண்களுக்கு தெரியும். இந்த தீமைகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி உன்னை தேடி வருகின்ற நன்மைகள் ஒவ்வொன்றும் உனக்கு என்னவென்று தெரிய வந்துவிடும். அம்மாவினுடைய அன்பினால் உனக்கு நடக்கக்கூடிய மாற்றங்கள் எதுவாக இருந்தாலுமே அதனை நீ சரியாக பெற்றுக்கொண்டால் அது போதும். இனி என்ன நடந்தாலும் என் பிள்ளைக்காக அந்த இடத்தில் இந்த Prithyangara நான் இருக்கின்றேன். இந்த எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாம் உன் இல்லத்திற்குள் தங்கிவிட்டதன் பலனாக நீ மேலும் மேலும் பல கஷ்டங்களை அனுபவித்து விட்டாய். இனியும் இதற்கு அனுமதி கொடுக்க முடியாது. இனியும் இப்படி ஒரு விஷயம் நடப்பதற்கு ஒருபோதும் நாம் சரியென்று தலையாட்டிவிட முடியாது. அதனால் உன்னை சுற்றி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை இனிமேலாவது நீ என்னவென்று கண்டுகொள்ள தொடங்கு. உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள தயாராக இரு. என்றும் உன் பிரத்யங்கரா உன்னோடு இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். அம்மா இருந்து உனக்கு அத்தனை விஷயங்களையும் நடத்தி கொடுப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று தெரிந்து கொள்வாய். நான் உன்னோடு இருப்பதை நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்து கொள்வாய். உன் பிரத்யங்கரா உன் முன்னால் நின்று உனக்கு சொல்லிய ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக என்னாலும் உனக்கான மகிழ்ச்சியை உறுதியாக உன்னிடத்தில் கொண்டு வந்து கொடுத்துவிடும் என்பதனை நீ மறக்காதே. இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்தது எல்லாம் போதும். இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை என் பிள்ளை நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொண்டால் அது போதும். எல்லா உண்மைகளுக்குமாக இந்த வாழ்க்கை உன்னை வந்து சேர்ந்து உனக்கான நம்பிக்கையை என்றும் என்றென்றும் உனக்கு உறுதியாக பெற்று கொடுக்க வேண்டும். உன் வீட்டில் இருக்கின்ற இந்த எதிர்மறையான எண்ணங்களை நீ வெளியே அடித்து விரட்டு. நிச்சயமாக உனக்கு என்றும் நல்லது நடக்கும். எப்படி செய்ய வேண்டும் என் குழந்தையே? உன்னுடைய வீட்டில் பச்சை கற்பூரத்தை நன்றாக கரைத்து உன்னுடைய இல்லத்தின் மூலை முடுக்குகளில் எல்லாம் தெளித்து விடு. இது உன் வீட்டில் இருக்கின்ற எதிர்மறையான விஷயங்களை எல்லாம் வேறறுத்து பல நல்ல விஷயங்களை அங்கு கொண்டு வந்து சேர்க்கும். தேவையில்லாத எண்ணங்களை எல்லாம் ஒழித்து கட்டி நல்ல மனநிலையை உன் வீட்டில் இருக்கின்ற ஒவ்வொருவருக்கும் கொண்டு வந்து கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இது ஒன்று போதும் என் பிள்ளையே. நீ நினைத்ததை விட இந்த வாழ்க்கை மேலும் பல சந்தோஷங்களை கொண்டு வந்து கொடுத்துவிடும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எப்பொழுதும் போல இந்த பிரத்யங்கரா உன்னை தேடி வந்து விடவில்லை. இன்று நான் சொன்ன வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் நீ சரியாக புரிந்து கொள். வெளியிலிருந்து யார் உன்னிடத்தில் என்ன வார்த்தைகளை பேசினாலும் அதை நீ ஏற்றுக்கொள்ளாதே. உன்னுடைய மனது உன் வாழ்க்கையை பற்றி என்ன புரிந்து கொண்டதோ அதை பற்றி மட்டுமே என் குழந்தை நீ தெளிவாக முடிவெடு. மற்றவர்களின் வார்த்தைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து உனக்கான உண்மைகளை நீ ஒருபோதும் தொலைத்து விடாதே. என் அன்பு குழந்தைக்கு இந்த பிரத்யங்கராவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.